ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அம்முக்குட்டி அம்பிகா சேனல் உங்களை தங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி வியூவர்ஸை கூட்டுறது, இல்லை சப்ஸ்கிரைபர் அதிகமாக்குறது தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி இந்த இதுவில். ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணுறது வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு மெயில் ஐடி இருந்தால் போதும், எல்லாருக்கும் தெரியும் தான். அதுக்கப்புறம் க்ரியேட் பண்ணுறது எப்படின்னா, வீடியோ போட்டாவே போதும், அது கண்டென்ட்டு பேஸாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் சேனல் எடுக்கிறீங்கன்னா, அந்த குக்கிங் சேனல்னால் குக்கிங் வீடியோ யார் சர்ச் பண்ணுறாங்களோ அதே தான் யூடியூப் சேனல் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணும். இப்போ நான் சும்மாவே அம்முக்குட்டி அம்பிகான்னு காமெடி சேனலில் வச்சிட்டேன்னா, இப்போது ரெக்கமெண்ட் பண்ணேன்னா அந்த தம்லைனும் அதுக்கப்புறம் அந்த தம்லைனு, அதுக்கப்புறம் யூடியூப் ஹெட்லைன் இதில் நீங்கள் பேர் வைக்கிறீங்களே அந்த பேரும் அதெல்லாம் வச்சா தான் இந்த யூடியூப் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ குக்கிங் சேனல் வச்சு காமெடி பண்ணாலும் போடும். ஏன்னா அந்த தம்லைன் தான் மேட்ரு. உங்களுக்கு தம்லைன்னு கரெக்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் நிறைய போடலாம். ஷார்ட்ஸ் போட்டால் கூட கண்டென்ட்டோட இருக்கணும், அது கூட ஸ்வைப்புடு இருக்கக்கூடாது, வியூவோடு தான் அதிகமாகணும். அதுமாரி எது உங்களுக்கு அதிகமாக போதோ அதை ஒன்றுத்த சாய்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கேற்றாப்புல எடிட் பண்ணி நீங்கள் அது வச்சுட்டு இது போடணுன்னா போடலாம். எல்லா சேனல்லையும் எல்லாம் அக்செப்டு தான். ஆனால் கண்டென்ட்டும் நீ டைட்டிலு டைம்லைனும் தான். நீங்கள் எந்த டைமிங்க்கு இதுன்றீங்கோ அதுதான் மேட்ரு. இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன். இப்போ வந்து 700 சப்ஸ்கிரைபர்லேருந்து இப்போ வந்து 5860 70 தான் நான் இருக்குது. இதை மேலும் மேலும் எக்ஸ்டெண்ட் பண்ணேன்னா நான் இதுமாதிரி கண்டென்ட்டு பேஸு இதுக்கு அதுக்கப்புறம் இது அப்படிலாம் போட்டால் தான் இது. இப்போது யூடியூப்பில் வியூவர்ஸ் எப்படி என்கரேஜ் பண்ணுறதுனா, கண்டென்ட்டு ப்ளஸ்ஸு டைட்டிலும் கண்டென்ட்டும் தான் ரொம்ப முடிவு பண்ணுறது. ஏன்னா நம்ம காமெடி வீடியோன்னு பார்த்தா அவங்க காமெடி தான் அதிகமாக சர்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எது போட்டு அது யூடியூப்லேயே கம்மியாக இருக்கோ அதுமாரி நாம் போடணும். யூடியூப்பில் அதிகமாக போகுதுன்னா நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணோம். ஆனால் யூடியூப்பில் எது கம்மியாக இருந்து நம்மளுக்கு அதிகமாக போயிருக்கோ அது மாதிரி பார்த்து நம்ம வீடியோ செலக்ட் பண்ணி போடணும்.
அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ்னால், சும்மா சும்மா காப்பிரைட்ஸ் வரக்கூடாது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளா க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் இருக்கிற ஷார்ட்ஸே கூட போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காப்பிரைட்ஸ் வராது. சாங்கு வீடியோ சும்மா நீங்கள் போடணும்னு போடக்கூடாது. கரெக்டாக எடிட் பண்ணி இது பேக்ரவுண்டில் இது பண்ணி, எனக்கு எடிட் பண்ண தெரில, எடிட் பண்ணுறவங்க யாருன்னா இருந்தால் போன வீடியோவில் சொல்லிட்டேன், எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வீடியோ சென்ட் பண்ணுறேன், நான் அதுக்கு எவ்வளோ பேமெண்ட்டை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் எடிட் பண்ணி எங்களுக்கு இதுவாக எடுத்துன்னு வரணும். இதே ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கே நிறைய பசங்கள்லாம் இருக்காங்க, எங்கள் ஊர் பசங்க. அவனுங்க தான் அந்த தமிழைன் இதுவை மேலே வச்சுருப்பேன், அவனுங்க தான் மொத்தமே. அதுக்கப்புறம் அதுதான் இந்த கண்டென்ட் பேச நான் அன்றைக்கி ஒரு வீடியோ மரச்செடி வீடியோலாம் அதுவும் கண்டென்ட் தான். அந்த கண்டென்ட்டு. அதுக்கப்புறம் என் மொபைலு Redmi Note 13 Pro அந்த மொபைலையும் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போது அதுமாரி கண்டென்ட் சப்ஜெக்டாகவும் போடலாம். சும்மா காமெடி வீடியோனா அதுக்கேற்ற மாதிரி காமெடி இது போட்டு பண்ணும். இப்போ எப்படி ஷார்ட்ஸு நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் அது அது பிடிச்சிருந்தா இதுவாகும். ஒன்று ஒன்று போகலைன்னா, இது மீறியும் போகலைன்னா அந்த வீடியோவில் கண்டென்ட் இல்லை, இது இல்லை அப்படின்ட்டு யூடியூப் அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணாது. புரியுதுங்களா? ரெக்கமெண்டேஷன் பண்ணனா கண்டென்ட் பேஸான வீடியோ தான் போடணும். இப்போ யூடியூப்பில் வியூவர்ஸ் எப்படி அதிகரிக்கிறது தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். அதுமாரி கண்டென்ட்டாக எதுனா ஒன்று எடுத்து போட்டிங்கன்னா தான் யூடியூப்பும் சஜஷன் பண்ணும், நீங்களும் அது யூடியூப் சேனலை இன்க்ரீஸ் பண்ணி, ஆனால் சப்ஸ்கிரைபர் அதிகமாக நீங்கள் இது பண்ணோன்னா ஷார்ட்ஸ் போட்டால் தான் சப்ஸ்கிரைபர் அதிகமாகும். சப்ஸ்கிரைபர் அதிகமாகச்சுன்னா நீங்கள் வீடியோ அதுக்கப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போது ஷார்ட்ஸில் பார்த்தோன்னா 3 மில்லியன், 3 மில்லியனா 30 லட்சம் பேர் பார்த்தா தான் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். அதுக்கப்புறம் இதில் வந்து 3000 ஹவர்ஸ் பார்க்கணும் வீடியோ வந்து. இதெல்லாம் பண்ணால் தான் ஒரு யூடியூப் சேனல் கரெக்டாக இது ஒன்று பண்ண முடியும். ஓகே மக்களே, bye. Have a good day. Bye.